அனைவருக்கும் அற்புதமான ஆன்மீக வணக்கம். நான் உங்கள் பேரன்பிற்குரிய மருதமலையார் என்கிற மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு, தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர், இந்து தர்ம பாதுகாப்பு பேரவை. இன்னைக்கு டிசம்பர் 10, 2025. அற்புதமான வந்து பார்த்தோன்னா இந்த நன்னாளில் ஒரு அன்பிற்குரிய திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய நல்லாசியுடனும், அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானுடைய நல்லாசியுடனும், பாரத பிரதமர், இந்துக்களுடைய பாதுகாவலர், என்னுடைய அரசியல் குருநாதர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய நல்லாசியுடனும் ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை தெரியப்படுத்திருக்கேன். முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா என்னுடைய கனவு, என்னுடைய நீண்ட நாள் வந்து பார்த்தோன்னா உழைப்பு, நீண்ட நாள் தியாகம், நீண்ட நாளுடைய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் அது இன்னைக்கு நிறைவேறி வந்து பார்த்தோன்னா இருக்கு. ரொம்ப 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 சூப்பராக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு பாருங்க. என்னுடைய என்வலப்பு வந்து பார்த்தோன்னா கவருங்களே, என்னுடைய லெட்டர் பேடை வந்து பார்த்தீங்கன்னா இதில் போட்டுட்டு, லெட்டர் பேட் ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா உங்ககிட்ட காமிச்சிருக்கீங்களே, என்னுடைய லெட்டர் பேட் வந்து பார்த்தோன்னா இருக்கு. இதை எடுத்து நான் லெட்டர் டைப் பண்ணிட்டு இந்த கவரில் போட்டு யாருக்கு வேணாலும் வந்து பார்த்தோன்னா சென்ட் பண்ணலாம். நியாயமான ஒரு கோரிக்கைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்காகவும் என்னுடைய லெட்டர் பேட் வந்து பார்த்தோன்னா வரும், என்னுடைய லெட்டர் வந்து பார்த்தோன்னா வரும், இந்த என்வலப் கவர் வந்து பார்த்தோன்னா வருங்களே. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு நிகழ்வு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். முழுக்க முழுக்க எங்கள் அப்பா அம்மாவுடைய வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம், நிறைய நல்ல உள்ளங்களுடைய வந்து பார்த்தோன்னா வாழ்த்துக்களோட இது நடந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கு. நான் அடிக்கடி சொல்ற வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் தான். ஒரே ஒரு இலக்கு, அந்த இலக்கை நோக்கி வந்து பார்த்தோன்னா தொடர் பயணம். அந்த இலக்கில் என்ன வேணாலும் வந்து பார்த்தோன்னா தடைகள் வரலாம், என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரலாம், நிறைய போலிகள் உருவாகி போகலாம், நிறைய துரோகிகள் உருவாகலாம், ஏற்றுபவர்கள் ஏற்றட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும்னு சொல்லிட்டு நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய கனவை நோக்கி ஓடிட்டே வந்து பார்த்தோன்னா இருந்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நான் ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கேன் பாருங்க. மொட்டை பட்டிக்காட்டில் வந்து பார்த்தோன்னா இருந்து என் ஊர் என்னன்னே தெரியாது, என் கிராமம் என்னன்னே வந்து பார்த்தோன்னா தெரியாது, எங்கள் அப்பா அம்மா யாருன்னே வந்து பார்த்தோன்னா தெரியாது, எந்த வித பேக்ரவுண்டும் வந்து பார்த்தோன்னா இல்லாம முழுக்க முழுக்க வந்து பார்த்தோன்னா ஆன்மீகம், இறை நம்பிக்கை, பிளஸ் வந்து பார்த்தோன்னா உண்மையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, தைரியம், வைராக்கியம், இது எல்லாத்தோடைய வெளிப்பாடா வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு இவ்வளோ பெரிய அடையாளத்தை வந்து பார்த்தோன்னா உருவாக்கி இருக்குங்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கடைசியா வந்து எல்லாருக்கும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயங்கள் தான். நான் எங்க அப்பா அம்மாவை வந்து பார்த்தோன்னா பல இடத்துல உயர்த்தி உட்கார வைக்கணும், இன்னாருடைய புள்ள இவ்வளோ பெரிய இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் உருவாக்கணும் அப்படின்றதுக்காக கடைசியா எங்க அம்மாவுக்கு வந்து பார்த்தோன்னா நான் கொடுத்த வாக்குறுதிகளுக்காகவும் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும் பொருட்டும் அவங்களுடைய கனவுகளை நிறைவேற்றும் பொருட்டும் எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வேணாலும் வந்து பார்த்தோன்னா போவேன். எப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட உழைப்பா வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான ஒரு வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது எவ்வளோ பெரிய வந்து பார்த்தோன்னா விஷயமா இருந்தாலும் சரி.